Hello friends, welcome to my channel Ask Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் கோழி குழம்பு நாட்டி கோழி குழம்பை விட ரொம்ப ரொம்ப சுவையான வான்கோழி குழம்பு செய்ய போகிறோம். இந்த ரெசிபியை ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சூப்பராகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வான்கோழி வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நம்ம வந்து குக்கரில் செய்ய போகிறோம். குக்கரில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு துண்டு அளவுக்கு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய் போட்டு பொரிய விட்டுறலாம். இதுலேயே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து அதையும் பொரிய விட்டுறலாம். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க நாலு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் நாலு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வந்து நமக்கு வதங்கி வரணும். ஓரளவுக்கு ப்ரௌனிஷ் கலரில் வந்ததுக்கப்புறமா தான் நாம் வந்து மற்ற பொருட்களை சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரி நமக்கு கலர் மாறி வந்துடுச்சு. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து ரொம்ப நல்லா வதங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நமக்கு கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம குக்கரில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து லைட்டாக வந்து வதங்கினாலே போதும். இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நாலு தக்காளியை போட்டுக்கலாம். நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளியும் போட்டுட்டு நம்ம நல்லா வந்து தக்காளி குழையிற அளவுக்கு வதக்கி வரணும். ஸோ இப்போ நமக்கு தக்காளி நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். பெருஞ்சீரகத்தூள் சேர்க்குறதுனால நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து அந்த எண்ணெய் கூட நல்லா வதங்குற மாதிரி கிளறி விட்டுருங்க. கறி சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா பொடியும் சேர்த்து வதக்கணுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ அதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இது கூட நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க அந்த வான்கோழி கறியும் நம்ம சேர்த்துடலாம். இது வந்து நான் பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ அளவுக்கு நான் கறி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மல்லி, கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு அந்த எண்ணெயிலேயே மசாலா கூட ஒரு நிமிஷம் அளவுக்கு வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு கறி சேர்த்துருக்கனால அரை மூடி அளவுக்கு தேங்காயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து அதை நல்லா வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு கறி சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் ஊற்றிக்கோங்க. அந்த தேங்காய் அரைச்சதுலேயே கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணி அதையும் வந்து நான் இதில் கலந்து விட்டு ஊற்றிக்கிறேன்.
உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த தேங்காவோடையே விட்டுட்டு குக்கர் வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். அது உங்களுக்கு நல்லா கெட்டியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக வச்சோன்னா நமக்கு சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். அதனால் நான் கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறேன். இப்போ இது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக வந்து உப்பு காரம் எல்லாம் வந்து சரியாக இருக்கான்னு கிளறி விட்டு பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நமக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி குழம்பு கொதி வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா நாம் குக்கரோட மூடி போட்டு ஒரு ஆறு விசில் அளவுக்கு விட்டுறலாம். வான்கோழி கறி நமக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ ஆறுலேருந்து ஏழு விசில் கூட விட்டு நீங்கள் அதுக்கப்புறமா சவுண்டு அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஆறு விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நமக்கு நல்லா வந்து கறி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நமக்கு கிரேவி கிடச்சிருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி தண்ணியாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தேங்காய் மட்டும் ஆட் பண்ணுங்கள், கூட வந்து தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் சிக்கன் கிரேவி செய்கிறத விட நாட்டுக்கோழி குழம்பு செய்கிறத விட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஸோ இன்னும் இது வரைக்கும் நீங்கள் வான்கோழி கறி செஞ்சதில்லை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல சூப்பரான வெரைட்டி recipes அண்ட் டிப்ஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க ஆஸ் தமிழ் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.